சமயபுரம் மாரியம்மனின் 7 சகோதரிகள் யார் தெரியுமா? முதலாவது தங்கை திருச்சி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய சமயபுரம் முத்துமாரியம்மன். இந்த மாரியம்மன் பல நோய்களை போக்கும் கசப்பு சுவையுடைய வேப்ப மரத்தை கொண்டு தன் பக்தர்களை காத்து வருகிறாள். இரண்டாவது தங்கை திருச்சி மாவட்டம் லால்குடியை சேர்ந்த அன்பில் முத்துமாரியம்மன். இந்த கோவிலில் கண் குறைபாடு உள்ளவர்களுக்கு பூசாரியால் பச்சிலை மூலிகளாலான சாறு கண்களில் பிழிந்து விடப்படுகிறது. இந்த மாரியம்மனின் சக்தியால் ஏராளமான பக்தர்களின் குறைபாடு நீக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது தஞ்சைக்கு கிழக்கே உள்ள புன்னைநல்லூர் முத்துமாரியம்மன். தஞ்சையை ஆண்ட சோழ பேரரசர்கள் தஞ்சையை சுற்றிலும் 8 திக்குகளும் எண் வகை சக்திகளை காவல் தெய்வமாக அமைத்தார். அவ்வாறு அமைக்கப்பட்ட சக்தியே புன்னைநல்லூர் மாரியம்மன். அம்மையால் பாதிக்கப்பட்டவர்கள் பிரார்த்தனைக்காக இங்கு தங்கியிருந்து குணமடைந்து செல்கின்றனர். அடுத்தது புதுக்கோட்டை மாவட்டத்தில் நார்த்தமலை என்கின்ற ஊரில் அமைந்துள்ள நார்த்தமலை முத்துமாரியம்மன்.